ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது bolivia வில் உள்ள பொட்டாசியின் சலார் டி உயினி. இது பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட உலகின் மிகப்பெரிய உப்பு ஏரி ஆகும். ஆனால் இப்போது தண்ணீர் எதுவும் இல்லை. எங்கு பார்த்தாலும் உப்புமயம்தான். நாற்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவான ஏரி. அப்போது நிறைய தண்ணீர் இருந்தது. காலப்போக்கில் நீரெல்லாம் ஆவியாகிவிட உப்பு மட்டுமே தங்கிவிட்டது. இப்போது இதை உப்பு பாலைவனம் என்றும் கூறுகிறார்கள். மழை காலங்களில் இந்த இடம் லேசான நீர்க்கசிவுடன் பார்ப்பதற்கு கண்ணாடி போல் பளபளக்கும். அதனாலே இதனை உலகின் மிகப்பெரிய கண்ணாடி என்கிறார்கள். இந்த கண்ணாடியின் பரப்பளவு நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆகும். அதேபோல் இந்த ஏரியும் சமமான நில அமைப்பை கொண்டது. பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் மூன்று அடி உயரமும் மட்டுமே வேறுபாடு கொண்டுள்ளன. உலகில் இப்படி ஒரு பளபளக்கும் நில அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. இது ஒரு வியப்பான விஷயமாக ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கிறார்கள். நன்றி, வணக்கம்.